Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா வரக்கூடிய தகவலாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அடுத்தது சுயசரித்தை எழுத போகிறாரு. அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு அவர் வந்து தனிமையில் இருப்பார், பிஸியாக இருக்க மாட்டார். ஸோ அவர் வந்து சினிமா ஷூட்டிங்லாம் கலந்துக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்காக சென்னையில் அடுத்த ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்பாட்லாம் கூட பார்த்துட்டாங்க. ஸோ உட்லேண்ட் ஹோட்டல் ரோஸ் ரஜினி சாரோடைய ஒன் ஆஃப் the favourite பிளேஸ்ன்னு சொல்லலாம் சென்னையில். ஏன்னா அவரோட ஆரம்ப கட்டத்தில் சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவுக்காக வேலை தேடி அலைஞ்சிருக்கும் போது அவர் அடிக்கடி போயிட்டு வந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் தான். அந்த ஹோட்டல் இப்போ வந்து பெருசாக வந்து ப்ராஃபிட்ல இல்லை, லாஸ்ட்ல போயிருந்ததுனால அது வந்து உள்வாடகை மாரி கொடுத்துட்டு இப்போ அங்கே வந்து சினிமா ஷூட்டிங் வந்து எடுக்கிறதுக்காக பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல தான் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்க்கான ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ சென்னையில் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போகிறாங்க அந்த படத்தோட ஷூட்டிங். அந்த இடத்துல தான் ஷூட்டிங்கை ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ரஜினி சார் கண்டிப்பாக அதில் கலந்துப்பாரு, அவரோட போர்ஷன்ஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அப்படி இருக்கும்போது இவர் இப்போ எப்படி அவரோட சுயசரித்தை எழுதுவார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் ஒரு விஷயம் போயின்னு இருக்கு. இது இல்லாமல் அடுத்தது அட்லி திரைப்படங்க. அட்லி திரைப்படத்தோட ஒரு லேட்டஸ்ட் அப்டேட். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது கோடியில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம் எடுக்கணும், சல்மான் கான் வச்சு ஒரு படம் எடுக்கணும், அதில் ரஜினி சார் இடம் பெறணும் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப முயற்சிச்சுன்னு இருக்காரு. நிறைய இன்டர்வியூஸ்ல கூட அதை பற்றி பேசிட்டோம் நம்ம நிறைய, சாரி அவர் வந்து பேசிட்டாரு, நம்ம நிறைய வீடியோலாம் நம்ம பேசிட்டோம். ஆனால் இப்போ அதில் வந்து ஒரு முட்டுக்கட்டை இருக்குனாக்கா ரஜினி சாரோடைய கால் ஷீட்டு கிடைக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்கு. ரஜினி சார் வந்து அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல வந்து கமிட் ஆயிட்டாரு. அந்த இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரஜினி சார் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காரு அந்த படத்துக்காக. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு கேப்பு. அதுக்குள்ள சல்மான் கான் வந்து வெயிட் பண்ணுவாரா, அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாரான்னு கேட்டாங்க, கண்டிப்பா இல்லை. ஸோ இந்த படம் சன் பிக்சர்ஸாக வந்து ப்ரொடியூஸ் பண்றதா இருந்தது. ஸோ பிரம்மாண்டமான ஒரு படம் பேனேஜ் அளவில் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி தான் பேசியிருந்தாங்க. ஆனால் ரஜினி சார் இப்போ இதுக்கே ஒன்பது ஒன்பது மாதம் கால் ஷீட் கொடுத்ததுனால சன் பிக்சர்ஸாலையும் இப்போ இது வந்து கரெக்டாக கரெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜெயில் செகண்ட் பார்ட் ரொம்ப முக்கியம். அதனால இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட கைவிட போறாங்க. அதே சமயம் அட்லி பத்தினாக்கா அல்லு அர்ஜுன் வச்சு ஒரு படம் பண்ண போறாரு, அந்த படம் வந்து ரெடி ஆயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இப்ப அட்லி திரைப்படம் ரஜினி சார் நடிக்க மாட்டாரு அப்படின்றதான் இப்ப லேட்டஸ்டான அப்டேட். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.